ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரான். அவன் வரும்போது அவன் அறியாதவனாய் வருகிறான். அவனுக்கு தேவையான அந்த சந்தேகத்தை தீர்க்கிற ஆசிரியர் அங்கே இருக்கிறார். இது ஒரு வகை. இன்னொன்று, அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஆசிரியர் அதை பத்தி பேசினா அதுதான் தெய்வீக முறை. அந்த தெய்வீக பிரசன்ஸ் தான் கர்த்தர் இடைபடுகிறார்னு அர்த்தம். நம்முடைய சபைகள்ல அப்படி ஆவியானவர் வெளிப்படணும். நம்முடைய ஊழியங்கள்ல ஆவியானவர் அப்படி வெளிப்படணும். அப்படி வெளிப்படும் போது நீங்கள் உங்கள் ஊழியங்களை குறித்து எந்த ப்ரொபகண்டா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஊழியத்தை குறித்து நீங்கள் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தணுமே, ஜனங்க அதை பார்க்கணுமே, ஜனங்க நம்ம ஊழியத்தை தாங்கணுமேங்கிற பயம் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், தேவன் உங்களோடு கூட இருந்தால் அந்த வாசனை வீசும். அது வந்து அடக்கி வைக்க முடியாத ஒரு பரிமள தைல வாசனை. அது நீங்க ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு மல்லிகை பூவை வச்சுட்டீங்கன்னா, ஒரு கொய்யா பழத்தை வச்சுட்டீங்கன்னா, திறக்கும் போது அந்த வாசனை வீசும். அதை நீங்க அடக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு நல்ல மாம்பழத்தை வச்சீங்கன்னா அந்த வாசனை வீசும், அதை அடக்க முடியாது, என்ன பண்ணாலும் போகாது. சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த சாம்பிராணி கிம்பிராணி போட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வாசனையை அனுப்ப பார்ப்பாங்க. அந்த மாதிரி உன்னுடைய ஊழியத்துல கர்த்தர் இருக்கிறாருன்னா நீங்க சொல்லவே வேண்டாம், உன் ஊழியத்தினுடைய வாசனை வீசும். உன்னுடைய சபையினுடைய பெயர் நாலா பக்கமும் போகும், ஜனங்கள் ஓடி வருவார்கள். ஆண்டவன் மேலே ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்னு தூர இடத்துல இருந்து வருவாங்க வசனம் கேட்க. அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய ஆலயத்தை மாற்றுவார். அந்த மாதிரி கர்த்தர் நம்முடைய வார்த்தையை மாற்றுவார். இன்னைக்கு நம்ம செய்யறோமா? இன்னைக்கு நம்முடைய ஊழியங்கள் அப்படி ஒரு சத்தம் இருக்குதா? அந்த சத்தம் ஒரு மறு உத்தரவும் இல்லை. சபைக்கு வந்துட்டு திருப்பியும் ஜனங்க சும்மாவே போறாங்க, வெறுமனே போறாங்க. எல்லா சபையிலையும் சொல்லலை, உடனே எல்லாரும் கோச்சுக்கிறாங்க, சபையை நீங்க ரொம்ப கண்டனம் பண்றீங்க. நான் சொல்லக்கூடியது, இந்த கடைசி காலத்துல பெரும்பான்மையான சபைகள், பல சபைகள்ல ஊழியக்காரங்க காத்திருக்கிறாங்க, ஆவியானவர் என் மூலமா பேசுங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்னதான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க, உட்காந்து the best பாயிண்டை எடுத்துட்டு வந்தாலும் சரி, ஆவியானவர் பேசினாதான் கீழே இருக்கிறவனுக்கு ரீச் ஆகும். இல்லைன்னா அது உங்க சத்தம். ஆவியானவர் பேசினாதான் அது தெய்வீக சத்தம். தேவன் பேசினார். எலியா சத்தத்துக்கும் கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எலியா பேசும்போது பாகால் தீர்க்கதரிசிகள் மனம் திரும்பலையே, எலியா பேசும்போது இஸ்ரவேலர்கள் மனம் திரும்பலையே. இப்போ ஒரு அக்னாலஜ்மெண்ட் தேவைப்படுது தேவனுக்கிட்ட இருந்து. நம்ம பெரும்பான்மை என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் நல்ல பாயிண்ட் மூணு பாயிண்ட் எடுத்து நாலு பாயிண்ட் எடுத்து வந்து சொல்றேன், ஜனங்களுக்கு சொல்றேன், ஜனங்க கேட்க மாட்டாங்க. உன் சத்தத்தை கேட்க ஜனங்கள் வரவில்லை. உங்களை விட பெஸ்ட் பாயிண்ட் கொடுக்குறவங்க யூடியூப்ல இருக்கிறாங்க, உங்களை விட நல்லா பிரசங்கம் பண்றவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறாங்கன்னு ஜனங்க கதை சொல்லுவாங்க. உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் அக்னாலஜ்மெண்ட் பண்ணா, நீங்கள் பேசுவதற்கு கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கிறாருன்னா, மறு உத்தரவு கொடுக்கிறாருன்னா, அதை ஜனங்களால் மீற முடியாது. ஜனங்கள் அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். உங்க வார்த்தைக்கான அக்னாலஜ்மெண்ட் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. உங்க வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையை சீல் பண்ணி வரும்னா, உங்க சவுண்டோட கர்த்தருடைய சவுண்டு சீல் பண்ணி பேக் பண்ணி வரும்னா, அந்த மேல இருக்கிற பேக்கிங்கை ஜனங்களால ரிஜெக்ட் பண்ணவே முடியாது.
இன்னைக்கு நான் சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் வெறுமனே. அதனால தான் ஜனங்களுக்கு அந்த சத்தம் ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, பாஸ்டர் ரொம்ப திட்டுறாரு. அதனால தான் என்ன சொல்றாங்க, அவர் எப்போ பார்த்தாலும் குறை சொல்றாரு. அதனால தான் ஜனங்க என்ன சொல்றாங்க, அவர் எப்போ பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்றதே அவருக்கு வேலை. அதே நேரத்தில் அந்த கடிந்து கொள்ளுதல் கர்த்தர் என்கிற அபிஷேக தைலத்தோடு கூட மூடி பேக் பண்ணி வெளியே வருமானால் அந்த உத்தரவுக்கு மறு உத்தரவு வேற யாராலையும் கொடுக்க முடியாது. காரணம், அவர் மறு உத்தரவு கொடுத்திருக்கிறார், தேவன் பேசி இருக்கிறார். எலியா பேசும்போது மனம் திரும்பாத ஜனங்கள் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கும்போது மனம் திரும்புறாங்க. பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மறு உத்தரவு வரல, சத்தமும் பிறக்கவில்லை, ஜனங்கள் கீழ்ப்படியவில்லை. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நம்முடைய ஊழியங்கள் எப்படிப்பட்டதா போயிட்டு இருக்குது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு, சபைகள் எப்படி இருக்குது, யாருடைய சத்தத்துல நடக்குது? எலியா சத்தமாகவே இருந்தாலும் கூட அங்கே மறு உத்தரவு கொடுக்கிறவர் இல்லாவிட்டால் அந்த சத்தம் விருதா. நீ பாகால் தீர்க்கதரிசிகளும் உனக்கு வேற எந்த வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எலியா இவ்வளவு கேட்டருளும் கேட்டருளும் சொல்லி ஒருவேளை எலியா கிட்ட இருந்தும் அக்கினி இறங்காம இருந்திருந்தால் இப்ப ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவங்க சொல்லிடுவாங்க, எங்க தேவனும் பதில் கொடுக்கல, உன் தேவனும் பதில் கொடுக்கல, போடா ரெண்டு தேவனும் ஒண்ணுதான். இஸ்ரவேலுக்குள்ளே மனம் திரும்புதல் வந்திருக்காது. மனம் திரும்புதல் வந்ததுக்கு காரணம் என்ன? உன் சத்தத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். அதுதான் டிஃபரன்ஸ். நம்முடைய ஊழியத்தில் கர்த்தருடைய அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும், கர்த்தருடைய ஈடுபாடு இருக்கணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறது வெளியரங்கமாகணும், அதை ஜனங்கள் பார்க்கணும். அப்படி ஜனங்கள் பார்க்கும் போதுதான் உன்னுடைய ஊழியம் கர்த்தருடைய சமூகத்துல அது பிரீதியாய் காணப்பட்டு ஜனங்கள் மத்தியிலே ஒரு பயத்தை உண்டாக்கும்.